காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்ண கோலை ஊன்றி குறுகி நடப்பவர் கோலை வீசி குலாவி நடப்பாரே, அதாவது மகிழ்ந்து நடப்பாரேம்பாங்க. காலையில் இஞ்சினா ஒரு இஞ்சி எடுத்து மேல் தோல் சீவிட்டு அரைச்சு சாறு எடுத்து 5 ml இஞ்சி சாறு 10 ml தேன் கலந்து காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணும். கடும்பகல் சுக்கு, சுக்கு இருக்கு இல்லையா, காஞ்சு போனா பச்சையா இருந்தா இஞ்சி, காஞ்சு போனா சுக்கு. அந்த சுக்கு எடுத்து மேல் தோலை சீவிட்டு நல்லா அரைச்சு வச்சுக்கணும். சாப்பிடும்போது, மதியானம் சாப்பிடும்போது கொஞ்சம் தேவையான அளவு என்ன பண்ணுங்க, சுக்கு பொடியை சாத்துல போட்டு நெய் போட்டு உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிடணும். சாப்பிட்டு பாருங்க. அடுத்தது மாலையில் கடுக்காய். கடுக்காய் எடுத்து அதை விதையை எடுத்துட்டு அரைச்சு வச்சுக்கணும். அந்த கடுக்காய் பொடி இரவு படுக்கும் பொழுது அரை டீஸ்பூன்ல இருந்து 1 டீஸ்பூன் வெந்நீர்ல கலந்து சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டு பாருங்க. கோலை ஊன்றி குறுகி நடக்கும் வயதானவர்கள் கூட தடி இல்லாமல் நடப்பாங்க, மகிழ்ந்து இருப்பாங்க. அப்படிங்கிறதுக்கு தான் காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், மண்டலம் உண்ண கோலை ஊன்றி குறுகி நடப்பவர் கோலை வீசி குலாவி நடப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.